ஹalleluya.
Hallelujah.
எல்லாம் அமைதியா ஃப்ரீயா உட்காந்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன ப்ரீச் பண்ணலாம் நான் காட் கிட்ட கேட்கும்போது, காட் வந்து ரெஸ்ட் பற்றி பேச சொன்னாங்க. இங்கே இருக்க யாரெல்லாம் உங்கள் லைஃப்பில் ரெஸ்ட்டாக இருக்கீங்க, Not thinking about future, அடுத்த சுச்சுவேஷனை பற்றி யோசிக்காம, எல்லாம் கை தூக்குங்க.
ம். ம். ம்.
இப்போதைக்கு ரெஸ்ட்.
ரெஸ்ட்டில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எதனாலனா, ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறதுக்கும் கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
கரெக்டாக?
ம்.
ஓகே. ஸோ ஓடிட்டே இருக்கீங்க 1 hour straight, உங்கள் பாடி எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும்ல.
டயர்டாயிரும், டயர்டாகும்.
இதே மாதிரி தான் நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் சோலும் டயர்டாகும், அது உங்கள் ஸ்பிரிட் மேலேயும் அஃபெக்ட் பண்ணும். புரியுதா?
ம்.
உங்கள் திங்கிங் வந்து உங்கள் ஸ்பிரிட் மேலேயும் அஃபெக்ட் பண்ணும். எப்படி உங்கள் பாடி ரொம்ப நேரம் நீங்கள் ஓடுறதுனால உங்கள் பாடியை அஃபெக்ட் பண்ணுதோ, அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் திங்க் பண்ணுறதுனால உங்கள் சோலும் அஃபெக்ட் ஆகும், உங்கள் ஸ்பிரிட் மேனும் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அவனுக்கு நீங்கள் வந்து ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க அவன் வெளியே வர்றது, அவன் ஆக்டிவேட்டடாக இருக்கிறது. ஆக்டிவேட்டட் இன் the sense புரியுதுல? You already connected to your spirit man. ஆனால் அவன் கொஞ்ச நேரம் வாழ்றதுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க. ஓகே. ஸோ ரெஸ்டின் வரும்போது ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறது, திங்ஸ் பற்றி யோசிக்கிறது, நீட்ஸ் பற்றி யோசிக்கிறது, அது மட்டும் இல்லை, உங்கள் மைண்ட், உங்கள் இமேஜினேஷன் எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா?
ம்.
யாருக்கெல்லாம் சும்மா உட்காரும் போது என்ன யோசித்தீங்கன்னே தெரியாமல் உங்கள் தாட்ஸ் போயிட்டு இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. உட்காந்துருப்பீங்க, திடீர்னு நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படி யாருக்கெல்லாம் ஓடுது? நீங்களே விருப்பப்பட்டு யோசிக்காம ஆட்டோமேட்டிக்கா
அப்படி வரும்.
ம். இப்போ அதுலேருந்தெல்லாம் எனக்கு ஃப்ரீ ஆகிட்டோம்.
நாளைக்கு என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல.
பிளான் பண்ண அந்த அப்படி யோசிக்கணும்.
இல்லை, பிளான் பண்ணி நீங்கள் யோசிக்கிறதுக்கும் உட்கார்ந்துருக்கும் போது நாளைக்கு சமைக்கணும்ல அப்படின்னு ஒரு தாட் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்?
அப்படி.
யாருக்கெல்லாம் உங்கள் தாட்ஸ் நீங்கள் யோசிக்காமே வருது? ஃபார் எக்ஸாம்பிள், நேற்றுக்கு ஒரு படம் பார்த்தா இன்னைக்கு நம்ம மைண்டில் அது எல்லா வீடியோவும் ஓடும். அது நம்ம கண்ட்ரோல் இல்லாமல், சம்டைம்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் நம்மளுக்குள்ளே வரும். சில நேரம் இங்கே நல்லா இருக்கே நம்ம யோசிப்போம். சம்டைம்ஸ் பார்த்ததுனால அது உள்ளே வந்து ஓடிட்டு இருக்கும், உங்கள் கண்ட்ரோலே இல்லாமல். யாருக்கா தாட்ஸ்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை? நான் ஒன்று யோசிச்சு யோசிக்கும் போது நான் அதை யோசிப்பேன். மற்ற நேரம்லாம் I'm thinking about காட்னா ஓகே, என் கண்ட்ரோலே இல்லாமல் என் தாட்ஸ் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னா டிராஃபிக் ஜாம், புரியுதா? டிராஃபிக் ஜாமுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க ஒரு ரோட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
எப்படி அது ஆல்கஹால் நம்மளை ஹாப்பி ஆக்குச்சோ, அதே மாதிரி தான் நீங்கள் யோசிக்கிற தாட்ஸ் உங்கள் சோலை ஹாப்பி ஆக்குது. Alcohol is for your body, this is for your soul. எல்லாம் யோசிச்சு பாருங்க.
நீங்கள் சிரிப்பீங்க, உங்களையே மறந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளை யோசிக்கும் போது, நீங்கள் அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடை யோசிக்கும் போது நீங்கள் அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பீங்க. உங்கள் சோல் அவ்வளோத்துக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ புரியுதா எப்படி ஆல்கஹால் பாடிக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி ஹாப்பி தாட்ஸ் வந்து it's for your soul. எல்லாமே கான்ஷியஸை தான் இது பண்ணுது. உங்களுக்கு தெரியாமையே உங்கள் கான்ஷியஸ் இதாகும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் போது நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. சோகமாக இருக்கும் போது கூட அலர்ட்டாக இருப்பீங்க ஒரு வகையில். ஹாப்பியாக இருக்கும் போது உங்கள் பாடி உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஓவர் ஹாப்பினஸ் சொல்கிறேன், புரியல? ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருக்கும் போதும் கான்ஷியஸாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஓகே, தாட்ஸுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சந்தோஷமான தாட்ஸ், எல்லா தாட்ஸும் ஃப்யூச்சரை பற்றினதாக இருக்கட்டும், ஹாப்பியான தாட்ஸ், சோகமான தாட்ஸ் எல்லாமே நீங்கள் உட்காந்து கவலைப்படணும்னு யோசித்து கவலைப்பட்டீங்கன்னா தப்பு கிடையாது. புரியுதா? அது உங்கள் ஓகே, நீங்கள் உட்காந்து ஓகே நான் வருத்தப்பட போகிறேன் அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசித்து வருத்தப்பட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள அதுவே வந்து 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 கொஞ்ச நேரம் சோகமா, அதுக்கப்புறம் ஹாப்பியா, அது வந்து நல்லா இருக்காது. புரியுதுல? அதனால யோசித்து நீங்க டைம் எடுத்து வருத்தப்படுறதுக்கும் வந்து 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 வருத்தப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
அதனால உங்க சிந்தனை உங்க கண்ட்ரோல்ல இருக்கட்டும். வேலை அடைக்கப்பட்ட தோட்டமா இருக்கணும்னா எதை எதை உள்ள விடுறீங்கன்றது உங்க கையில இருக்கு. புரியுதா?
ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப பேசிக்கான விஷயம். உங்க தாட்ஸ் உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது. மெடிடேஷன் பண்ணும்போது இன்னும் யாருக்கெல்லாம் தாட்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும்? ஓகே, வேற?
எனக்கு ஆகும்.
சில நேரம்.
அப்பப்போ எப்பவுமே இல்லை,
சில நேரம்.
ஓகே ஓகே, வேற வேற
சில டைம்.
சில டைம். சில டைம்.
எல்லாம் நீங்கள் வந்து கான்ஷியஸ் ஆக்கிட்டீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். எதுவுமே யோசிக்காமல் இருக்கிற time involve God in everything you. காடை பற்றி யோசிச்சுட்டு இருங்க. அது இல்லாமல் தேவையில்லாமல் உங்கள் தாட்ஸ் வெளியே போக வேண்டாம். புரியுதா? அது வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஓகே, எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு எல்லாரும் கேஷுவலாக யூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கும் நாங்கள் விடுற பர்டிகுலரான ஆட்கள் உள்ள வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே மாதிரி தான் யாரை நீங்கள் உள்ளே விடுறீங்களோ அது உங்கள் கையில் இருக்குது. டெக்கரேட் பண்ணணும், நீட்டாக நல்லா இருக்கணும், டிசிப்ளின்டானா நீங்கள் விடுற ஆட்கள் மட்டும்தான் அப்படி வைப்பாங்க. எல்லாரையும் உள்ள விட்டீங்கன்னா வீடு வந்து வீடு மாதிரி இருக்காது. உங்களுக்கு புரியுதுல நான் என்ன சொல்கிறேன்னு? டிராஃபிக் ஜாமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் புரியுதா? அதனால இந்த வீக் என்ன பண்ண போறீங்கன்னா உங்கள் தாட்ஸ் மேலே கண்ட்ரோல் எடுக்க போறீங்க.
ம்.
எல்லா டைமும் நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் யோசிக்கும் போது உங்கள் கான்ஷியஸ் அலர்ட் ஆகும். நான் இன்னைக்கு பேசினதுனால அப்போல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு கான்ஷியஸுக்கு வாங்க. காடை பற்றி யோசிங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணுங்க. Okay, coming to the next thing. யாருக்கெல்லாம் பாஸ்ட் பற்றி இல்லைன்னா ஃப்யூச்சர் பற்றி வருத்தம்லாம் வந்து இன்டரப்ட் ஆகுது? அந்நிய சத்தங்கள், சம் ஆஃப் the அந்நிய சத்தங்கள் I'm asking.
ம்.
ஆக்சுவலாக சுற்றி இருக்கவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படி. ஆனால் இப்போ நம்ம இதில் ஒர்க் பண்ணனால அது
ம்.
கொஞ்சம் கம்மி.
பெரிய விஷயம்னு தெரியும்.
அவங்களுக்கு ஆனால் பதில் நமக்கு அந்த இருக்கிற சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணவும் மாட்டாங்க.
புரியுது புரியுது.
ஜஸ்ட் அமைதியாட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு இல்லை ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேறு வழி இல்லை, நம்ம அதில் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாது அவங்களுக்கு.
ஓகே ஓகே, புரியுது புரியுது. ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ்.
யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தாட்ஸ் வரும்? லைஃப்ல? ஓகே. ஸோ ஒருவேளை ஃப்யூச்சரை குறித்தா இருக்கலாம், ஏதாவது பயமாக இருக்கலாம். அந்த மாதிரி தாட்ஸ் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு இன்டரப்ட் ஆச்சுன்னா, make yourself commune with Trinity. Trinity கூட போய் உட்காந்துங்க. ஏன்னா உங்களால் முடியல, I give அப்னு நீங்கள் சொல்கிற ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா, ஓகே ஓகே
நான் பண்ணியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், என்னால் முடியலை, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கணும்.
ம்.
ஓகே, அந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் சோலோட பவர்லேயே இன்னும் எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஸ்ட்ராங் ஆகலாம். ஆனால் I give அப்னு ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா go to Trinity. So Trinity கூட போய் உட்காந்தீங்கன்னா ட்ரினிட்டி உங்களை கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு நாளில் வர்றது கிடையாது. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நான் ரொம்ப நல்லா பழகின ஆள் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதுவே அவங்கள வந்து 2-3 வாட்டி போய் பார்க்குறேன்னா எனக்கு வந்து தைரியம் கம்மியாக இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா?
ம்.
ஸோ எல்லாரும் யோசிங்க, ஒரு மலையிலேருந்து கீழே தொங்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் யோசிங்க, ஒரு மவுண்டைன் பீக்ல இருந்து நீங்கள் கீழே தொங்குறீங்க. எல்லா கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி எல்லாம் யோசிச்சிட்டீங்களா?
ம்.
ஏன்னா யாரும் பயந்த மாதிரியே இல்லை, ஜாலியாக இருக்கீங்களா? எல்லாம் யோசிச்சு பாருங்க, எல்லாரும் கற்பனை பண்ணுங்க, ஒரு மவுண்டைன் பீக்ல இருந்து கீழே தொங்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் உங்க கையை பிடிச்சிருக்காங்க இப்போ வந்து. ஸோ அவங்க தூக்கிடுவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், கரெக்டா?
ம்.
கீழே விட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கும். தூக்கிடுவாங்களோ இல்லையோ, கீழே விட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கும், கரெக்டா?
ம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு பிடிக்காத இல்லை ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து உங்க கையை பிடிக்கிறாங்க. இப்போ நீங்கெல்லாம் பயப்படுவீங்களா மாட்டீங்களா?
ம்.
எப்படியாச்சும் தூக்கிடுங்க அப்படின்னு இருப்பீங்க, கரெக்டா?
ம்.
அப்படிதானே இருப்பீங்க.
ம்.
இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
அவங்க யாரும் தெரியாததுனால நம்மள எப்படியும் விட்டு குடுக்க மாட்டாங்க.
ஓகே,
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் ஃபுல் எஃபெக்ட் போடுவாங்கங்கிற.
இது இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்ட்ரேஞ்சரும் கண்டிப்பா மேலே தூக்கிடுவாங்க, அப்படிதானே? எப்படி இருந்தாலும் அப்படி போகட்டும், யாருமே விட மாட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி தான் காட் கூட உங்க ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆக ஸ்ட்ராங் ஆக, ஒரு நாள்ல இல்லை, when you commune with them. So இது எப்போ ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். எப்போ you both come to know each other, உங்களுக்கு ஃபியூச்சரை குறித்த பயம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் who you ஆர்னு தெரியும். உங்க பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மேட்டராக இருக்கும், அது உங்களை டாமினேட் பண்ணாது. காட் will be your ஸ்ட்ரென்த்ன்றது உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ இப்படி யாராவது இருக்கீங்கன்னா go commune with Trinity. Trinity கிட்ட கம்ஃபர்ட்டை வாங்குங்க, ட்ரினிட்டி கிட்ட ஸ்ட்ரென்த்தை வாங்குங்க. அவங்க சொல்கிற வேர்ட்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு 5 ஹவர்ஸுக்கு அது இருக்கிறது மட்டுமா இருக்கக்கூடாது, உங்கள் லைஃப் ஸ்டைலாக இருக்கணும். அதுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஸோ ப்ரேயர் நம்மளுக்கு கவலை பிரச்சனைனா காட் கிட்ட போகிறது, அப்போ மட்டும் காட் கிட்ட போகிறது அது வந்து நல்லது இல்லை, அது வந்து ஹெல்த்தியாக இருக்காது. உங்ககிட்ட எப்போவுமே ஒரு ஆள் அழுது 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 வந்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? வந்தாலே இரிட்டேட் ஆகும், புரியுதா? இதுவே உங்க கூட நல்லா ஜாலியாக எப்போவுமே இருக்காங்கன்னா அவங்க வருத்தப்படும் போது நீங்கள் வித்தியாசமாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ஹார்ட் ரொம்ப ப்ளீஸ்டாக இருக்கும், புரியுதா?
ம். ம்.
ஸோ காட் கிட்ட கவலைனா மட்டும் போகாதீங்க. உங்கள் டெய்லி லைஃப்பில் கோ ஸ்பெண்ட் டைம் வித். அப்போ உங்களுக்கு பயம் இருக்காது, உங்கள் ஸ்ட்ரென்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா you will be in God's ஹேண்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியும், புரியுதா? ஓகே, இனிமே உங்கள் கவலையை யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள். நம்ம வந்து நேச்சருக்கெலாம் சொல்ல வேண்டாம் நான் ரொம்ப வீக்னு, புரியுதா? உங்களுக்கு ஏதாவது ஒன்று இஷ்யூவாக இருக்குன்னா ட்ரினிட்டி கிட்ட போயிருங்க, புரியுதா? ஓகே, ஸோ தாட்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். வேலை அடைக்கப்பட்ட தோட்டமாக இருங்க,
ம்.
வேலி அடைக்கப்பட்ட தோட்டமாக இருங்க. ஓகே, ஸோ இதான் நெக்ஸ்ட் வீக்கு. ஓகே, எல்லாரும் உங்கள் தாட்ஸ் கண்ட்ரோலில் இருக்க போகுது. எப்போல்லாம் இன்டரப்ட் ஆச்சு, எத்தனை வாட்டி ஆச்சு, நிறைய வாட்டி ஆகும் கண்டிப்பாக. எல்லாரும் இப்போ நான் சொல்லியிருக்கேன், கான்ஷியஸாக இருக்கும் போது உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ கான்ஷியஸாக இருங்க, தாட்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்.